அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
நான் அதே மயு அதே கார்ல இருந்து.
யா, என்னத்துக்காக கார்ல இருந்து என்னென்ன vlog நீங்கள் இல்லை நேராக போங்க பார்க்க போறீங்க. ஸோ என்ன காணொலி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா
மறக்காம லைக் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மூக்குது தருமென்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. என்னடா இன்றைக்கு சத்தமா இருக்கான்னா கொஞ்சம் சுகமாயிட்டு இன்றைக்கு.
<laughs> ஏ அது மட்டும் இல்லை, இன்னைக்கு 7 மணிக்கு, 7 மணி 6 மணி 6:30ல இருந்து ரைட்டுக்கு போங்க ஐயா, 6:30ல இருந்து நாங்கள் வந்து எங்களோட பயணங்களை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதாவது நான் சொல்லியிருப்பேன், வீட்டில் வந்து எல்லா வேலையும் முடியலை தான், பட் ரூம்ஸ் எல்லாம் செய்துட்டோம். ரூம்ஸ் எல்லாம் முடிஞ்சு என்ன கீழே இது நிலமெல்லாம் செய்தாச்சு. ஸோ நிலத்துக்கு வந்து எல்லாம் செய்தபடியா அண்ட் பெயிண்ட் எல்லாம் பண்ணியாச்சு. கிராதூஸ் பெயிண்ட் எல்லாம் எடுத்து அடித்தபடியா இன்னைக்கு வியாவோட ரூம்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்ன வியாவோட ரூம்ல ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங். என்ன மிஸ்ஸிங்? இல்லை ரெண்டு ரெண்டு திங்ஸ் தான் ஒன்றா?
ஸ்ட்ராங்கும் பெட்டும்.
அதாவது உடுப்பு கபட்டும் அண்ட் பெட்டும் மிஸ்ஸிங். பெட் நாளைக்கு வந்துடும், ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது நாளைக்கு வந்துடும் மெயில் வந்துச்சு. ஆனால் கபட் தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கு. காரணம் என்னன்னா, அதாவது எப்படி சொல்றது, வியா அது பார்க்குறாவோ இல்லையோ, நான் அது பார்க்குறேனோ இல்லையோ, மயு பார்க்குறாரு எப்படின்னா அந்த கலர் எல்லாம் ஃபுல்லாக அதுக்கு செட் ஆகணும்னு என்ன. ஸோ அவாட கலர் தீம் வந்து கிரே அண்ட் ஒயிட்டாக வருது.
கிரே அண்ட் ஒயிட், அதுக்குள்ள pink.
Grey and white and rose, not pink, rose. அவ கேட்டார் Rose colour.
ரெண்டு மூணு தான்.
ஆ இல்லை பிங்க் கொஞ்சம் டார்க் இல்லை.
ரெண்டு மூணு தான்.
ஓகே, அந்த அந்த ஷேட் வருது. அந்த மூணு கலருக்கும் அவாக்கு ஏற்ற மாதிரி. ஸோ டைல்ஸ் இன்னுமே வரல, பட் நெக்ஸ்ட் வீக் வந்துடும். அந்த டைல்ஸ் வேலையை நாங்கள் கண்டிப்பாக காமிக்கிறோம். இப்போ டேபிள் பூட்டினது அது எல்லாத்தையும் காமிக்கலை, அது என்ன சின்ன வேலை தானே. ஸோ அதை கொண்டு போய் வீட்டில் காமிக்கிறோம் கண்டிப்பாக. அண்ட் நேற்று ஒரு காமெண்ட் வந்துருந்துச்சு, அக்காவா அம்மான்னு தெரியல, என்னன்னா திரு கண்டிப்பாக திரு சகோதரிக்கு வாழ்த்துக்கள். அண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கண்டா,
பொட்டு வைக்க சொல்லி.
யா அந்த ஒரு சின்னதாக ஒரு பொட்டு வைக்க சொல்லி. பட் நான் பொட்டு வைக்காததுக்கு ரீசன் மயு சொல்லுவார் என்னன்னு. ஸோ மயு சொல்லுவார் என்ன காரணம்னு.
நமக்கு பொட்டு வச்சா அலர்ஜியும் வரும், அந்த அப்படியே கருப்பாயிரும் நெத்தி. அதனால பொட்டு வைக்கிறேன். இல்லைண்டா நானும் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் பொட்டு வைங்க பொட்டு வைங்கன்ட்டு.
இல்லை அவர் சொல்லி நான் வச்சு காட்டியிருக்கேன்.
வச்சு வற்புறப்படுத்தி வச்சு அலர்ஜி வந்து புற காட்டி இதனால தான் நான் வைக்கிறேன். இல்லைண்டா பொட்டு வைக்காத விட ஓகே தானே இருக்கிறோம், ஓகே கலர்
அண்ட் அது மட்டும் இல்லை,
இங்கதே நாட்டுக்கு இடமா இருந்துருவோம் நாங்கள். அதான் உண்டு.
அதே மாதிரி தான் இப்போ அந்த தமிழ் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னா என்ன செய்யறதுன்னு நான் வச்சுக்கிட்டு தான் போவேன். வச்சுக்கிட்டு போய் வந்து நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும், அது மயுக்கும் தெரியும். எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். அம்மா அல்ல அக்கா நீங்கள் வந்து சொன்னீங்க, எனக்கு அது புரிஞ்சுது. பட் என்னென்னா நான் ஸ்டிக்கர் போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன், குங்குமம் ட்ரை பண்ணியிருக்கேன், வேற என்ன அந்த லிக்விட் ட்ரை பண்ணியிருக்கேன், பேஸ்ட் எல்லா சகலதும் ட்ரை பண்ணியிருக்கேன்.
பேஸ்டியா
எனக்கு அது செட் ஆகலை. அப்போ நான் வந்து அது வந்து பெரிய ஒரு விஷயமா எனக்கு நான் வந்து டாக்டர் கிட்ட போனது கூட. ஸோ அதனால இல்லைன்னா மயூ ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தார் வைங்க வைங்க வைங்கன்னு. ஆனால் அது வைக்கும்போது இதான் பிரச்சனை. கோயில் போகும்போது கண்டிப்பாக இல்லை தமிழ் ஃபங்க்ஷன்ஸுக்கு போகும்போது நான் அது வைக்காமல் விடுறதில்ல. அதாவது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் வச்சிருவேன். நான் அந்த சரி என்ன செய்கிறேன்னு வச்சிருவேன். அண்ட் நீங்கள் நம்ப மாட்டீங்க அம்மா இல்லை அக்கா எனக்கு தெரியல, பட் ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் டக்குன்னு முதல் செய்கிற வேலை என்ன தெரியுமா மையோ?
பொட்டுக்கள்
பொட்டு கழட்டுறது. அது ஏன்னா அது செட் ஆகாது, அந்த இடம் ஃபுல்லாக அது வேறு மாதிரி ஆயிரும். பட் எனக்கு புரியுது. நன்றி அம்மா நீங்கள் அதை சொன்னதுக்கு. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா
பக்கத்து நாடு
பக்கத்து நாடுனா ஜெர்மனா, ஃப்ரான்ஸுக்கு வந்திருக்கோம்.
பிரான்ஸ்.
ஏன் ஃப்ரான்ஸுக்கு வந்தீங்க?
அங்கே தானே சாமான் மலிவாக வரலாம். வீட்டு சாமான்
அதாவது வீட்டு திங்ஸை விட கர்டன்ஸ் வாங்கணும். கர்டன்ஸுக்கும் ஒரு கலர் சொல்லி விட்டுட்டா மகள். என்ன தெரியுமா கலர்? ஃப்ரான்ஸுக்கு வந்தோம். ஃப்ரான்ஸில் ஏன் நாங்கள் வந்தோம்னா இப்போ ஸ்விஸ்ஸில் வாங்கலாம் கண்டிப்பாக. பட் ஃப்ரான்ஸில் வந்து இதுக்கு அந்த செலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது.
கணக்கு செலெக்ஷன் இருக்கு.
கணக்கு செலெக்ஷன் ஸ்விஸ்லேயும் இருக்குது, பட் செலெக்ஷன் நல்லா இருக்குது. லெஃப்ட்டுக்கு நல்லா இருக்குது. ஸோ என்ன கலரில் போடுறோன்னு தெரியாத. ஃபர்ஸ்ட் ஒயிட் கண்டிப்பாக தேவை. அண்ட் இன்னைக்கு நைட்டுக்கு ஏர்போர்ட் வேறு போகணும்.
வந்துடும்.
நாங்கள் இன்னைக்கு ஏர்போர்ட் போகிறோம். அது வந்து எதுக்கு ஏன்னு அது ஒரு சர்ப்ரைஸ்.
என் ஃப்ரெண்டை கூப்பிட
யா, மயோட ஃப்ரெண்ட் வராங்க. அவங்க யா வராங்க.
வராங்க வராங்க
ஸோ அவங்களை கூப்பிட போகிறோம்.
9 வாரார் வராங்க.
யா, அண்ட் இன்னைக்கு நான் வந்து அந்த ஒர்க் மோட்லேயே இருக்கேன். Track pant and T-shirt. Mayu தான் இன்னைக்கு ஜீன்ஸ் எல்லாம் போட்டு ரெடியாக இருக்காரு. நான் வந்து இன்னைக்கு ஒர்க் மோட்ல தான் இருக்கேன். செம்ம டயர்டாக இருக்குது. தூங்கினது 2 மணிக்கு, எழுந்திரிச்சது 4:30க்கு. ஸோ 2.5 hours தான் sleep totally. But okay. And yeah, இப்போ நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்துட்டோம். ஷாப்பை நாங்கள் போயிட்டு காட்டலை, என்ன உள்ள காட்டலை, வாங்கிட்டு
எடுக்கலாம் தெரியும்.
ஸ்விஸ்லேயே ஓகே. இங்கே வந்து என்ன மாதிரி தெரியல. பட் நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வந்து என்ன என்ன திங்ஸ் வாங்கணும்னு பார்க்கும்போது காட்டலாம் தானே. காட்டும்போது பார்க்கலாம் தானே.
காட்டும் போது பார்க்கலாம்,
பார்க்கும்போது காட்டலாமா, காட்டும் போது பார்க்கலாமா?
காட்டும் போது பார்க்கலாம்.
இன்னைக்கு மழையும் மப்பும் இருக்கு, மப்பும் மந்தாரமா இருக்கு.
மப்பும் வந்தார்.
ஸோ இதில் நாங்கள் கட் பண்ணிட்டு எதில் தொடருவோம், நெக்ஸ்ட் இதில் தொடர்றோம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு தேடின திங் கிடைக்கல, கர்டன் கிடைக்கல. ஆனால் வந்த இடத்துல ரெண்டு வேறு திங்ஸ் கிடைச்சிச்சு. ஸ்கேலும் நானுமா ஒவ்வொரு ஒரு கடையாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும்னு தெரியும் தானே. அளவு பிழைச்சுன்னா அப்புறம் கஷ்டம், அது ஆல்டர்னேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸோ அளவு எக்ஸாக்டாக எடுத்தோன்னா சிக்கல் இல்லை. இப்போ மயுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மயு வந்து திங்ஸ் ஏற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ மயு வந்ததும் நாங்கள் மறுபடியும் ஸ்விஸ்ஸுக்கு போகிறோம். ஸ்விஸ்ஸில் போயிட்டு சில கடையில் பார்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி கொண்டு போயிட்டு கார்பேஜ் எறியணும். அதை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். அதாவது ஓல்ட் திங்ஸ், தேவையில்லாத திங்ஸை கொண்டு போயிட்டு வீசணும். ஸோ இங்கே நான் ஸ்டாப் பண்ணிட்டு வீசுகிற இடத்த மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். செம ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து தேவையில்லாத திங்ஸ் பின்னாடி ஃபுல்லாக கார் ஃபுல்லாக திங்ஸ் இருக்குது, கொண்டு போயிட்டு வீச போகிறோம் தேவையில்லைன்னு. செம்ம டைமை காட்டுங்க மயோ. இப்போ வந்து 2 ஹால். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் எழுந்திரிச்சது 4:30க்கு, 2 ஹால் ஆயிடுச்சு. இன்னும் எதுவும் சாப்பிடலை, தண்ணி கூட குடிக்கல, செம்ம பசி வேற உங்களுக்கு.
ம்.
அண்ட் டயர்ட் ஓவர்லோட், அதாவது தூக்கம் அப்படி வருது. போயிட்டு தலை என்ன சொல்கிறது, தலை ரொம்ப பாரமாக இருக்குது தூக்கத்தினால. பார்க்கவே தெரியும்னு நினைக்கிறேன், டயர்டாக இருக்குது. பட் இதை முடிச்சு விட்டோன்னா நாங்கள் தேடின திங்ஸ் கிடைக்கல ஃப்ரான்ஸில். அப்போ இதை கொண்டு போயிட்டு வீசிட்டு நாம் எங்கே இருக்கிற ஷாப்புக்கு தானே போக போகிறோம். எங்கே போக போகிறோம்?
பேங்க்.
பேங்கிக்கா?
ம்.
ஆ, பேங்க் போகணும். சல்லி வேணுமே, சல்லி இருந்தால் தானே திங்ஸ் வாங்கலாம். ஸோ அதை சல்லி எடுத்துட்டு அப்புறம் கன்ஃபார்ம் ஆக போகிறோம், கடைக்கு போகிறோம். எந்த கடைன்னு தெரியல. கன்ஃபார்மாக படத்தில் பக்கத்தில் லிவிக் இருக்குது. லிவிக்லேயே நல்லா இது இருக்குது, ஃபர்னிச்சர்ஸ் லைக் அந்த கர்டன்ஸ் எல்லாம் இருக்குது. அம்மா
போதே வரும்னு சொன்ன பார்த்தீங்க சனத்தை.
ஷிட், அது 1:30க்கு ஓப்பன் ஆகும் பாருங்க. எவ்வளோ ஒன்று, எவ்வளோ பேருன்னு
என்னத்துக்கு வந்து நிற்கிறீங்களா இல்லை?
திங்ஸ் வீசுறதுக்கு. அதாவது மெட்டலுக்கு காசு கிடையாது, அதாவது எலக்ட்ரிக் காசு கிடையாது, மெட்டல் காசு கிடையாது, பிளாஸ்டிக் காசு கிடையாது, உடுப்புக்கு காசு கிடையாது, வேற என்ன இருக்கு, பேப்பருக்கு காசு கிடையாது, வேற என்னது காசு, கிளாஸுக்கு காசு கிடையாது. என்னையா பண்ணுறாங்க? ஆனால் எதுக்கு காசுனா
பலகைக்கும்
யா.
குப்பைக்கும்
ம்.
ஃப்ரிட்ஜுகள், டிவி, ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜுக்கு காசு, ஃப்ரிட்ஜுக்கு வாஷிங் மிஷின், ரெஜிஃபோம்.
எலக்ட்ரிசிட்டிக்கு காசா? அந்த நாய்க்குட்டி என்னையே பார்க்குது. My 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 சிரிக்குப்பா. எனக்கு எங்களோட வீட்டுக்கு வர போகிற விருந்தாளிகள் யார் யாருன்னு கெஸ் பண்ணுங்க. ஃபோர்ட் பூமா ஒன்று போகுது. இவர் மாதிரி செய்யலாம், கொண்டு போயிட்டு விட்டுட்டு.
உள்ளுக்கு போயிட்டு அழிகிறத காட்டுவோம்.
திங்ஸ் எரிஞ்சிட்டோம், காமிக்க முடியலன்னா பயங்கர திங்ஸ் எரியறதுக்கு இருந்தனால திங்ஸை பிடிக்கிறதா எரியறதா அல்ல இதுவான்னு இருந்துச்சு. நாங்கள் இப்போ பே பண்ணது 7 ஃப்ராங்க், 7 6 6 ஃப்ராங்க், 6 ஃப்ராங்க், சாரி 6 ஃப்ராங்க் பே பண்ணோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஒன்று இருக்குது. பலாய்க்குன்னா கார்போர்ட்டுக்குன்னா கார்போர்ட், பேப்பருக்குன்னா பேப்பர், பிளாஸ்டிக்னா பிளாஸ்டிக், எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று ஒன்று இருக்குது. என்னை வெளியே விட்டு தான் நான் இங்கே உள்ள போகலாம். ஓகே, அண்ட் இது வந்து ரீசைக்கிள் பண்ணுறாங்க, அங்கால எடுத்துகிட்டு போகிறாங்க, அது தெரியாது இப்போ இதுக்கு இருந்து. அம்மா டயர்டாக இருக்கு. காரையும் வேறு க்ளீன் பண்ணணும். நான் ஏற்றிட்டு போனது தானே திங்ஸு. ஸோ வீட்டை போயிட்டு காணொளி தொடர்றோம். ஏன்னா இதுக்கு மேலே தொடரவே இல்லை, டயர்டாக இருக்குது, சீரியஸாக டயர்டாக இருக்குது. இப்போ வீட்டை போயிடுவோம், ஒரு 1 மினிட்ல வீட்டை போய்.
ஸோ நாங்கள் இன்றைக்கி வீட்டை வந்துட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி இந்த வேலை முடியலை. ஓமா இல்லையா திரு? முடியலை. வெட்ட வெட்ட சாமான்கள் கொண்டு கிடக்குது. பாவம் திரு தான் 4 மணி கிளம்பிட்டாவாம். நான் 7 மணி தான் கிளம்பினேன்.
என்ன எழும்பிட்டாவ அவங்களுக்கு தெரியாது எழும்பினா இல்லையான்னு.
தெரியாது, நான் அவ்வளோ நித்துறேன், தெரியல. எழும்பிட்டா.
எழும்பினபடியே தான் அது கட்டி வைக்கக்கூடியதாக இருந்துச்சு எல்லாத்தையும்.
எல்லாம் கொண்டு போய் எரிய வேண்டிய கழிவுகள் எரிஞ்சிட்டோம். ஆனால் இன்னும் இருக்குது.
இப்போ ஒரு ரூம் தான் முடிஞ்சிருக்கு.
என்னென்ன சொல்கிறேன்டா, அந்த
இல்லை, ஒரு ரூம் தான் முடிஞ்சிருக்கு.
அதான் கிண்ட கிண்ட புதையல் வருமன்ற மாதிரி எங்கட வீடுகளை கிண்ட கிண்ட கழிவு தான் வரும். அப்போ அந்த கழிவு பேக் நிரம்பிட்டுது. காருக்குள்ள ஏற்றி தான் போகலாம். சரி, தேவையில்லை சாமான்கள் இருந்தது, அப்போ எல்லாம் கொண்டு போய் எரிஞ்சிட்டோம். இப்போ வீட்டை வந்து சாப்பிட்டு இன்னொரு கடைக்கு போய் கொண்டிருக்கோம். அந்த ஃப்ரான்ஸுக்கு பக்கத்து நாட்டுக்கு போனாங்க, ஃப்ரான்ஸுக்கு போனாங்க. பார்க்குறதுக்கு அந்த இடம் சரி வர இல்லை, வேண்டிய வேண்டிய சாமான் சரி வர இல்லை. ஆமாம் இல்லையாப்பா?
கர்டன், யா, கர்டன் வந்து அந்த செட் ஆகலை. ஸோ எங்களுக்கு ப்ரைஸ் இல்லை முக்கியம், அதாவது பார்க்க நல்லா இருக்கணும். அண்ட் குவாலிட்டி வந்து அதாவது அடிக்கடி மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. வாங்கினா ஒன்று வாங்கினா தான் இருக்கணும்.
இந்த கலர் அமையலை எங்களுக்கு, வர்ணம்.
கலரை விட அந்த குவாலிட்டி அமையலை. கலர் வந்து எப்போ அந்த என்ன சொல்றது, கலர் ஓகே, அதில் 3 கலர் தான் இருந்துச்சு. அண்ட் குவாலிட்டி வந்து குவாலிட்டி வைஸ் தான் நல்லாவே இருக்கு. இல்லை என்ன சொல்றீங்க இல்லையா?
அதுக்காக தான் நாங்கள் எங்கள் இடத்துல எங்கள் நாட்டிலையும் ஒருக்கா போய் பார்ப்போம். இன்றைக்கு இங்கே இருக்கும் கட்டாயம். எங்களோட ஜன்னலுக்கு போடுற கேர்டனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இல்லாட்டிக்கு அப்படி அமையாட்டிக்கும் வேண்டிடலாம். ஆனால் தெருவுக்கு தான் மேலே இருக்கேன்னு சொல்லுங்க. மடிச்சு அடித்து தைக்கணும் கொல்லணும்.
அது பிரச்சனை இல்லை, அமைஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம் தானே. இன்னைக்கு எங்களோட சர்ப்ரைஸ் கெஸ்டும் வராங்க.
ஃப்ரெண்ட் வாரா
வாரா வாரா
வாரா வாரார் வருவாங்க வாராங்க போகிறாங்க.
வார ஏ ஃபேமிலியா வராங்க.
ஃபேமிலியாக வரணும்.
இப்ப அதாவது
என்ன ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க அப்படின்னா வீடு வடியாக முடியலை. அப்போ ஃபேமிலியாக வரையக்கலாம் நாங்கள் ஒன்றும் செய்யவும் இல்லாது.
அதான் டக்கு டக்குன்னு செய்து முடிக்கிறோம்.
தட தட தடன்னு என்ன வீட்டை வந்து நின்றா ஃபேமிலி நிற்கலாம்.
இன்னைக்கு
ஓகே, வாஷ்ரூம் இருக்குது, பெட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது,
ஒரு ரூமாச்சும் ரெடி பண்ணி வைக்கிறோம் அவங்களுக்கு.
ரெடி பண்ணி விட்டு கேர்டன் மேலே கேர்டன் எல்லாம் போட்டு கிளியர் பண்ணி விட்டு அவைக்கு அந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அப்படி செஞ்சு கொண்டிருக்கோம். தட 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 இன்றைக்கு முடிக்க வேண்டிய விஷயம் அதான்.
இப்ப பாக்குற எங்களோட ரிலேஷன்ஸே யோசிப்பாங்க, அப்படி யாருடா வாருது.
மயூரோட ஃப்ரெண்ட், மயோட ஃப்ரெண்ட், மயூட ஃப்ரெண்ட்.
I am dead today. I can't. நான் ஏங்கல, அதுவா ஏங்கிக்கிட்டு இருக்கு.
ரோட்டை பார்த்து விடுங்க. எங்கினா எங்காட்டிக்கும் அது சொல்லல போலீஸுக்கு காலை தட்டி போட்டீங்கடா.
எனர்ஜிலாம் போய்கிட்டு இருக்கு.
இன்றைக்கு கொஞ்சம் வெளிச்சிருந்தது, ஆனால் இப்போ டக்குண்டு இருட்டுது டக்குண்டு.
மழை வரப்போகுதுப்பா. அண்ட் நாங்கள் வந்து சில சில ஃபர்னிச்சர்ஸை வந்து வீட்டை எடுத்துட்டு கொண்டு போனோம் தானே. இது எடுங்க. ஓகே, ஃபர்னிச்சர்ஸை எடுத்துட்டு போனோம் தானே. அதை வந்து நாங்கள் பாலிஷ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற வந்து ஸ்டிக்கி பேப்பர் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். எங்களோட கலருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா வீண் தானே ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறது. எல்லாத்துக்கும் சல்லி தேவை, சல்லி சல்லி
சல்லி மல்லி
சல்லி மல்லி.
சல்லி எல்லாம் சில்லறை காசு தான் சல்லின்றது. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ எல்லாமே சில்லறை காசுக்கு எந்த நாட்டில் மதிப்பு இருக்குது?
ஏன் சுவிஸ்ல இருக்கு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, சிறு துளி பெருவெள்ளம்.
சுவிஸ்ல இருக்கு.
லைக் நான் அது எனக்கு அது பெரிய விஷயம். அது ஒரு 5 ரப்பனா இருந்தாலும் 10 ரப்பனா இருந்தாலும்
அப்படின்னு இல்லை, இப்போ சிறுதுறை பெருவெள்ளம். ஆனால் எங்கட நாடுகளை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு 5000 காசு இருந்துச்சுன்னா டக்குன்னு சொல்லிடுவாங்க, 4000 5000 காசுல பெருமதி முடிஞ்சுது.
அது சரியா சரி.
அண்டா என்ன சொல்றது, சில்லறை காசுக்கு ஒரு காசுல வெள்ளம் இருக்குண்டா அந்த சொல்லலாம்.
5000 ஃப்ராங்க்.
எக்ஸிபிஷன் வைப்பினம் வைக்கல கேட்பினம் 1900 ரூபாவோட 10 சதம் இருக்கு, 5 சதம் இருக்காங்க. இந்த வீட்டு உண்டியல போய் வீட்டுக்குள்ள இருக்கு உண்டியல்.
என் யாழ்ப்பாண வீட்டுக்குள்ளே இருக்குது உண்டியல். அந்த உண்டியலுக்குள்ளே இருக்குது சில்லறை காசு. நான் அதில் இப்போ எத்தனை வருஷம்னு தெரியாது. அப்பா அம்மா சேர்த்த காசுலாம் இருக்குப்பா. தெரியுமா? தெரியும் உங்களுக்கு. ஆனால் உண்மையாக அவ்வளோ இருக்குமான்னு தெரியாது.
தெரியும், நான் தான் உண்டியலே எடுத்து அலமாரியில வச்சது.
இதுதான் நம்மளோட வியாட ரூமில் இந்த வெளியில் பக்கம். இன்றைக்கு இந்த ரூமில் ஒரு சின்ன ஒரு டேபிள் ஒன்று பூட்டிட்டோம். இன்னும் முடியலை வேலை. அப்படியே டேபிள் க்ளீன் பண்ணி ரெண்டவா தீர்வு பாப்போம். தீர்வு கிச்சன் முடியலை வேலையெல்லாம். பாப்பா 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 கணக்கெடுக்காங்க தெரு ஓ இதுதாங்க அந்த ஹோல் செட்டி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. டிவி வச்சு கிடக்கு, என்ன பூட்டே இல்லை. அதுக்குரிய திங்ஸ் வரணும். எங்கே ரூம்லையா? ரூம் பாத்ரூம்லையா? என்ன கிடக்கு? என்ன குனிஞ்சு சரி, என்ன சரி?
வெளிநாட்டுல சரி கூடலாம் உங்களோட வேலை நீங்க தானே பார்க்கணும்.
நாங்கெல்லாம் ஸ்ரீலங்காவில் வீடு எடுக்கிறோன்னா எல்லாம் அப்படியே வந்துடும்.
வெளிநாட்டுல அப்படி இல்லை.
ஏ
பாத்ரூம் வேலை நடக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட முக்கியமான விஷயம் வந்து என்னது?
சுகாதாரம் தான். ஹெட்லி கெசுன்.
ஸோ எதுவும் தான். அப்ப அதுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஸோ அவை போட்டிருந்தா நான் கழட்டி எறிஞ்சிட்டு நாங்கள் புதுசாக போடுறீங்க அப்படி.
யா.
சொன்னால் அவை போட்டுருவோம் மாட்டோம் புதுசு.
இல்லைங்களா?
சொன்னால் போட மாட்டோம் புதுசு.
அவங்க போடுவாங்க. இப்ப பாத்ரூம் வேலை நடக்க போகுது தானே. ஆனா எனக்கு பிடிச்சது நான் போட்டுவிட்டுருந்தா அதை பத்திரமா அவங்க கழட்டி செய்வாங்க. ஸ்ரீலங்காலெல்லாம் நீங்க கால் பண்ணா வந்து செய்வாங்க. இங்கேயும் செய்வாங்க.
ஹலோ ஏக்கட்ட பாலா மேக்கட்ட பாலாண்டா ஹலோ முடிஞ்சு.
இங்கேயும் அப்படி செய்வாங்க மாதிரி இல்லை நான்
அது கொடுக்கணுமே கடைசியில்.
அதுக்கு மட்டும் இல்லை, நாம நம்மளோட வேலையை செய்தா இப்ப தெரியுது எவ்வளவு திருப்தியா நீனா எங்கட வேலை முடியுது விளங்குதா?
அதோட இது வந்து எங்களோட ஹெல்த் விஷயம் சம்பந்தங்களுக்கு நாங்களே செய்கிறது எங்களுக்கு சேஃப்டியும் பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட். ஸோ அதனால தான் நானே செய்கிறேன்.
ஓகே ஓகே, நீங்கள் முடிச்சுட்டு வாங்க.
Okay my, bye.
பாய். இன்றைக்கு கொஞ்சம் மழை விட்டு இருக்கபடியால் வெதர் கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்படியே பார்க்க நல்லா இருக்கு வெதர் இன்றைக்கு. ஆனால் என்ன வெயில் இல்லை, மழையும் இல்லை, மப்பும் மந்தரமாக இருக்கு.
என்ன
நல்லா இருக்கும்போது வீடியோ எடுக்காதீங்க, இந்த வீடியோ எடுக்கும்போது வீடியோ எடுங்க. நான்
நடக்குது?
உங்களை அந்த டவுட்ல தான் திரும்பி பார்த்தது. சொன்னேன் தானேப்பா இன்னைக்கு வீடியோவில் சொன்னேன் தானே, அதாவது பழைய ஃபர்னிச்சர்ஸை வீசாம புதுசாக ரெனோவேட் செய்கிறாமண்டு.
பழச புதுசாக ஒட்டிட்டீங்க.
எஸ், என்னத்தை ஒட்டினோம் நாங்கள் சொன்னதை தான், அதுதான் ஒட்டி இருக்கு. பட் அது தெரியாது. அப்போ அதான் கொஞ்சம் அந்த
எடுக்கணும்.
யா ஸோ அதான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்க நீட்டாக இருக்கணும்ல.
செய்கிற வேலை செய்யட்டும். ஹோலில் இருக்க காட்டுறோம். எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது, இதெல்லாம் ஃபுல்லாயிரும் பிறகு. என்னப்பா குனிஞ்சு வளைஞ்செல்லாம் வேலை செய்கிறீங்க?
எல்லாம் க்ளீன் பண்ணி
என்னோட விலங்கு இல்லை.
வைக்கிறதை க்ளீன் பண்ணி தானே வைக்கணும்.
யா,
இந்த வீடியோ கொஞ்சம் கொண்டு போறீங்களா? நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
அங்கதான் அப்படியே இருக்கிறீங்க, அதான் உண்டு. ஹலோ, வீடை மெயின்டைன் பண்ணுறது பொம்பளை வேலானு
இந்த நாட்டுல அப்படி இல்லை, இந்த நாட்டுல அப்படி இல்லை.
என்ன? நீங்கள் தான் செய்யணும், நாங்கள் தான் செய்யணும் மட்டும் இல்லை, நீங்கள் தான் மெயின்.
கத்தி எங்க, கத்தி எங்க?
கத்தி கிச்சன்லாம் இருக்கும்.
கிச்சனை காட்ட.
என்ன மாதிரி காணொலியை முடிப்போமா இல்லை என்ன சேவை தொடங்க போறீங்களோ?
இல்ல இல்ல, முடிப்போம் முடிப்போம். என்னன்னா உங்களுக்கு எங்களோட காணொளி பிடிச்சிருக்கணும்னு நம்புறோம்.
சத்தமா
உங்களுக்கு எங்களோட காணொளி பிடிச்சிருக்கணும்னு நம்புறோம். நாளைக்கு இன்னும் இதை விட கூட வேலையோட இன்னொரு காணொளியில உங்களை சந்திக்கிற உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் திரு.
உங்கள் மயு.
பாய்.
பாய்.